அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி உலக பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் புனித பயணிகளாகவும் சுற்றுலாவாகவும் வந்து செல்கிறார்கள். புனித வெள்ளியன்று சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மூணாம் நாள் உயிர் தெழுந்த தினம் ஈஸ்டர் பண்டிகையாக உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்தவர்களின் புண்ணிய தலமாக விளங்கும் வேளாங்கண்ணியில் இன்று அதிகாலை ஈஸ்டர் பண்டிகையினையொட்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. பேராலயத்தின் கலையரங்கில் நேற்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு முதல் பாஸ்கா திருவிழிப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் மெழுகுவர்த்திகளை கையில் ஏந்தியபடி பிரார்த்தனை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பனிரெண்டு மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரையில் ஈஸ்டர் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் இயேசு உயிர் தெழுந்த நிகழ்வு தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டு நடத்தி காட்டப்பட்டது. தொடர்ந்து உயிர் தெழுந்த இயேசு வருகின்ற காட்சியின் போது வானவேடிக்கைகளும் நடைபெற்று பேராலயம் வண்ண விளக்குகளால் ஒளிர்ந்தது. தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆராதனையும் நிறைவேற்றப்பட்டது. ஈஸ்டர் பெருவிழாவின் சிறப்பு அம்சமாக புது நெருப்பு புனிதப்படுத்துதல், பாஸ்கா திரிபவனி மற்றும் பாஸ்கா புகழ் அங்கும் இடம்பெற்றன. திருச்சடங்குகளை பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் திவ்ய நற்கருணை ஆசீர் அங்கு வழங்கப்பட்டது. வேளாங்கண்ணி பேராலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருந்தும் வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஈஸ்டர் பண்டிகையினை ஒட்டி இன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலும் புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் தமிழ், மலையாளம், கொங்கணி, தெலுங்கு, ஆங்கிலம், இந்தி உள்ளிட்ட மொழிகளிலும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெறவுள்ளது.
ஆண்டவரின் உயிர்ப்பின் நேரம். அனைவரும் எழுந்து நிற்போம்.
மன்றாடுவோமாக. எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
அப்பொழுது திடீரென மின்னலைப் போன்று ஒளி வீசும் ஆடை அணிந்த இருவர் அவர்கள்.